அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து மண் சட்டி, புது சட்டி வந்து எப்படிலாம் பார்த்து வாங்கலாம், அப்புறம் மண் சட்டி வாங்கின பிறகு எப்படி வந்து பழக்கிறது, எதுக்காக பழக்கணும், அப்புறம் வந்து ரெகுலராக வந்து மண் சட்டியை வந்து கழுவுறது, கழுவி வைக்கிறதுக்கு, அப்புறம் ரொம்ப நாள் வந்து மண் சட்டி வந்து யூஸ் பண்ணணுன்னா என்னென்ன செய்யணும் அப்படின்றத தான் வந்து நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். இது எல்லாமே என்னோடய எக்ஸ்பீரியன்சஸ், மண் சட்டி யூஸ் பண்ண பிறகு என்னோடய எக்ஸ்பீரியன்சஸ் வச்சு தான் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். இப்போ இந்த சட்டிலாம் எடுத்துட்டிங்கன்னா நான் ஒரு எயிட் இயர்ஸாக வந்து நான் யூஸ் பண்ணுறேன். இது வந்து கீரை கடையிறதுக்கு இல்லை பருப்பு கடையிறதுக்கு மட்டுமே நான் யூஸ் பண்ணிட்டு வரேன். அண்ட் நான்வெஜ்ஜுக்குன்னு வந்து தனியாக நான் ஒரு சட்டி வச்சுருக்கேன். இல்லை வந்து பிரியாணி பண்ணணும் இல்லை நான்வெஜ் பண்ணணுன்னா நான் இந்த சட்டி தான் யூஸ் பண்ணுவேன். இப்போ இந்த மாதிரி சட்டி வாங்கும்போது பார்த்திங்கன்னா இது நீங்கள் தூக்கும் போதே உங்களுக்கு வெயிட் நல்லா இருக்கும். அண்டு இது வந்து நல்லா தின்னாக இல்லாமல் வந்து நல்லா கனமானதாக இருக்குதான்னு பார்த்து வாங்கணும். இப்போ இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக நான் வாங்கினது. இது நான் இன்னும் பழக்கலை. இந்த வீடியோவில் தான் வந்து நான் வந்து எப்படி பழக்கிறதுன்னு சொல்லி காமிக்கிறதுக்காகவே இந்த ரெண்டு சட்டி வச்சுருக்கிறேன். என்னோடய கீரை சட்டி பார்த்திங்கன்னா லைட்டாக கீழே கிராக்ஸ் விழுக ஆரம்பிக்குது. ஆனால் லீக்கேஜ் ஒன்றும் இல்லை. ஸோ நான் வந்து ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் வேணுன்றதுக்காக அதே மாதிரி ஒரு கீரை சட்டி, இந்த பருப்பு கடையிற மாதிரி சட்டி ஒன்று வாங்கியிருக்கிறேன். இது வந்து குழம்பு வைக்கிறான் அப்படின்றதுக்காக இந்த சட்டி வாங்கினேன். நம்ம வந்து மண் சட்டியோ மண் பானையோ வாங்குறப்போ நம்ம என்னெல்லாம் செக் பண்ணோம் அப்படின்னா, சுற்றி ஏதாவது கிராக்ஸ் இருக்குதா அப்படின்னு பார்க்கணும். சில சமயம் பார்த்தீங்கன்னா ஹேர்லைன் கிராக்ஸ் ரொம்ப தின்னாக ஒரு லைன் அப்படியே பாஸ் ஆகி போகிற மாதிரி இருக்கும். ஆனால் அது வந்து சீக்கிரமாக உடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரி கிராக்ஸ் இல்லாமல் பார்த்து வாங்கணும். அண்ட் நீங்கள் புதுசு வாங்கும்போது பார்த்தீங்கன்னா இப்படி தட்டி நீங்கள் மண்பானை வாங்குகிற இடத்துல வந்து அவங்களே இப்படி தட்டி தான் பார்ப்பாங்க. தட்டினீங்கன்னா டங் டங் சத்தம் வரும். இந்த மாதிரி சத்தம் வந்துச்சு அப்படின்னா அதில் வந்து ஓட்டை எதுவும் இல்லை, கிராக்ஸ் விழுகலை அப்படின்னு அர்த்தம். இப்போ இந்த பானை பார்த்தீங்கன்னா நான் யூஸ் பண்ணி கிராக்ஸ் விழுந்துருச்சு. லீக்கேஜ் இல்லைன்னாலும் இதோட சத்தம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி டங் டங்குன்னு வரல. ஸோ நீங்கள் வந்து புதுசு வாங்கும் போதும் அதே மாதிரி நீங்கள் தட்டி பார்த்து கூட வாங்கலாம். இன்னொன்று என்னென்னா வந்து சில சட்டியில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உள்ளார வந்து கொத்தி விட்ட மாதிரி இருக்கும், இல்லைன்னா கல் பொடி பொடி கல் பதிச்ச மாதிரி இருக்கும். அது எதுக்காக யூஸ் பண்ணணும்? நீங்கள் பொதுவாக வந்து கடையிறதுக்கு அந்த பாத்திரம் யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி கொத்தி விட்டது வாங்கினீங்கன்னா ஈஸியாக மசியும். அதுக்காக தான் வந்து இந்த மாதிரி வாங்குறது. இந்த மாதிரி ஸ்மூத்தாக ஃபினிஷ் பண்ணுறது பார்த்திங்கன்னா நீங்கள் தாளிப்பு கொடுக்குற மாதிரி உள்ள பாத்திரமோ இல்லைன்னா வந்து குழம்பு வைக்கிற பாத்திரமோ உங்களுக்கு இந்த மாதிரி இந்த மாதிரி வந்து கொத்தி விடணுன்ட்டு அவசியம் கிடையாது. ஸோ அந்த மாதிரி நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். இன்னொன்று என்ன அப்படின்னா சில மண் பாத்திரம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஷைனிங்காக இருக்கும். உங்களுக்கு வந்து வெளிப்புறம் வந்து நீங்கள் தொட்டு பார்த்தீங்கன்னா சொர சொரன்னு இல்லாமல் ரொம்ப மொழு மொழுன்னு பள பளன்னு உங்களுக்கு வந்து அங்கே சட்டி கடையில் அடுக்கி வச்சுருக்கும் போதே உங்களுக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். அந்த மாதிரி பளபளன்னு இருக்கிற சட்டி வாங்க வேண்டாம். ஏன்னா அதில் வந்து அந்த மாதிரி ஷைனிங் லுக் கிடைக்கணுன்றதுக்காக மெலானின் நல்லா வேறு என்ன கெமிக்கல் எனக்கு சரியாக தெரில, அந்த மாதிரி பொருள் போட்டு வந்து மொழு மொழுன்னு பழக்கி வச்சுருக்காங்க. ஸோ அது நம்ம மண் சட்டி வாங்குறதே வந்து நம்மளோட ஹெல்த்துக்காக தான் வாங்குகிறோம். அதில் கெமிக்கல் போட்டு வாங்குறதுக்கு நம்ம வாங்காமலே இருக்கலாம். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, மண் சட்டி வந்து ஒரு நல்ல என்ன பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மண்ணில் செஞ்சுருக்கனால அதில் வந்து இயற்கையாகவே ஒரு துளைகள் ஏர் பாஸ் ஆகி போகிற மாதிரி போர்ஸ் நிறைய இருக்கும். இப்போ நம்ம வந்து கெமிக்கல் யூஸ் பண்ணதே வாங்கினோன்னா நம்ம சமைக்கிற இப்போ ஹீட் பண்ணுறப்போ வந்து அந்த கெமிக்கல் நம்ம சாப்பாட்டில் கலக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் வாங்கும்போது வெளியில் வந்து கொஞ்சம் சொர சொரப்பாக இருக்கிற மாதிரி தொட்டு பார்த்தாலே தெரியும், ரொம்ப மொழு மொழுன்னு இருக்காது. உள்ளெல்லாம் தொட்டு பார்த்தீங்கன்னா நல்லா சொர சொரன்னு செங்கல் மாதிரி இருக்கும். அந்த மாதிரி பார்த்து வாங்குறதே வந்து நல்லது. பொதுவாக வந்து மண் சட்டியில் நம்ம செய்கிறப்போ வந்து தனித்தனியாக வந்து வச்சுக்கிறது நல்லது. நான்வெஜ்ஜுக்கு தனியாகவோ, இது நான் நான்வெஜ்ஜுக்கு யூஸ் பண்ணுறது, நான்வெஜ்ஜுக்கு தனியாகவும் வெஜ்ஜுக்கு தனியாகவும் வச்சுக்கிறதே நல்லது. ஏன்னா வந்து மண் சட்டியில் அந்த போர்ஸ் இருக்கிறதுனால நம்ம சமைக்கிறதோட அந்த வாசனை, அந்த எண்ணெய் பிசுக்கு எல்லாம் வந்து அந்த துளைகளில் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால வந்து இப்போ நீங்கள் ரசம் வச்சுட்டே இருக்கீங்க அப்படின்னா அதே இதில் நீங்கள் பருப்பு தாளிச்சிங்க, அந்த ரசத்தோட ஃப்ளேவர் அந்த பருப்பில் மிக்ஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை நீங்கள் தவிர்க்கணுன்னா ஒன்று அந்த ரசம் முடித்து நம்ம எப்படி சீசன் பண்ணுறோமோ அதில் வந்து அந்த வாசனை வந்து போயிடும். இல்லை நீங்கள் வந்து அவ்வளோ டீப் சீசனிங் நீங்கள் பண்ணலை அப்படின்னா நீங்கள் வந்து பெட்டர் நீங்கள் ரசத்துக்கு தனியாக, ம கடையிறதுக்கு தனியாக, சாப்பாடு வடிக்கிறதுக்கு தனியாக, அந்த மாதிரி தனித்தனி பாத்திரங்களே வச்சுக்கலாம். இன்னொரு முக்கியமான டிப் என்னென்னா, நீங்கள் சில நேரம் அந்த கடாய் டைப்பில் வந்து பாத்திரம் வாங்கினீங்க அப்படின்னா அதுக்கு காது மாதிரி இப்படி வளைவாக ஒன்று போட்டிருப்பாங்க. அதில் என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம வந்து இனிஷியலாக யூஸ் பண்ணும்போது அந்த காதை பிடிச்சி தூக்கும் போது டப்புன்னு அந்த பாத்திரம் கீழே விழுந்து உடஞ்சிரும். அந்த காது தனியாக கையோடு வந்துடும். அது எதனால அப்படின்னா, அந்த காது அவங்க செய்கிறப்ப வந்து கம்பி வச்சு ஆக்சுவலாக செஞ்சுருக்கணும். அப்படி கம்பி வச்சு செஞ்சாங்கன்னா அந்த மாதிரி விரிசல் விடுறதுக்கு வாய்ப்பு இல்லை. சும்மா அந்த மண் மண் வச்சே அப்படியே அணைச்சிருந்தாங்க அப்படின்னா அது சீக்கிரமாக கிராக் விழுந்துடும். இன்னொன்று வந்து நீங்கள் கே வாங்கும் போதே அது கேட்டுக்கலாம், அது உள்ளார கம்பி வச்சுருக்குறாங்களா இல்லையா அப்படின்னு கேட்டுக்கலாம். இல்லை நீங்கள் அந்த மாதிரி ரிஸ்கே வேண்டாம் அப்படின்னா இப்படி தனியாக ப்ரொஜெக்டடாக வந்து ஷேப் பண்ணியிருப்பாங்க, ட்ரையாங்கிள் ஷேப்பில். இந்த மாதிரி கொடுக்குறத வாங்கிக்கிட்டிங்கன்னா அந்த மாதிரி நீங்கள் ரொம்ப ஹீட் பண்ணும்போது இதை பிடிச்சி தூக்குறப்போவோ அது உடையிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா இது செய்யும் போதே அது கூட அட்டாச் பண்ணி செஞ்சு பேக் பண்ணதுனால வந்து இது தனியாக வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. நீங்கள் வந்து ஆல்ரெடி அந்த கடாய் வச்சுருக்கிறீங்க அப்படின்னா கடாயில் இருக்கிற அந்த காதை வச்சு தூக்காமல் சைடில் வச்சு தூக்கிக்கிட்டீங்க அப்படின்னா அந்த மாதிரி இஷ்யூஸையும் நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி வந்து புது சட்டியை எதுக்காக பழக்கணும், பழக்காமலே டேரெக்டாக அடுப்பில் வச்சு செய்ய ஆரம்பிக்கலாமான்னு கேட்டிங்கன்னா அது கூடாது. ஏன் அப்படின்னா மண்ணில் நல்லா குழச்சிட்டு இந்த பானையெல்லாம் செய்கிறப்போ ஈரமாக இருக்குது. அதுக்கப்புறம் சுட்டு எடுக்கிறாங்க. பேக் பண்ணி எடுக்கும் போது அந்த தண்ணி ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வற்றி அந்த பானை வந்து ரொம்ப ட்ரை ஆகிடுது. ஸோ எடுத்தோடனே நீங்கள் வந்து ஹீட் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா டப்புன்னு வெடிக்கிறது வெடிச்சிடும். அந்த பானை வெடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நம்ம வந்து ஃபஸ்ட்டு நம்ம தண்ணி ஊற்றி அந்த ஈரப்பதத்தை கொஞ்சம் அந்த பானைக்கு கொண்டு வந்த பிறகு சில ஸ்டெப்ஸு ஃபாலோ பண்ண பிறகு நம்ம ஹீட் பண்ணோம் அப்படின்னா வெடிக்கிறதுக்கு வெடிக்கிற வெடிக்காது. அண்டு நீங்கள் வந்து ரெகுலராக சீசன் பண்ணும்போது அந்த பானை வந்து நிறைய நாளைக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த சட்டிலாம் பார்த்தீங்கன்னா நான் ஒரு செவன் இயர்ஸ் பக்கமாக வச்சுருக்கிறேன். எனக்கு எந்த வித கிராக்ஸும் இல்லை. ஸோ நம்ம எப்படி நம்ம இந்த பானையை வந்து நம்ம மெயின்டைன் பண்ணுறோம் அப்படின்றதுல தான் வந்து அதோட லைஃப் டைம் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து முதல்ல பழக்கிறதுக்கு முன்னாடி அந்த குப்பையெல்லாம் போகிறதுக்கு ஜஸ்ட்டு ஒரு வாஷ் பண்ணிங்க அப்படின்னாங்கனாலே ஃபஸ்ட்டு தண்ணி படும் போதே சுறு சுறு சுருன்னு சத்தம் கேட்கும். அதை வச்சே தெரிஞ்சிடும். இந்த போர்ஸ்குள்ளே தண்ணி போகிற சவுண்டே உங்களால் ஃபீல் பண்ண முடியும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா நல்லா இந்த பா இந்த பானை முங்குற அளவுக்கு வந்து நம்ம அரிசி களைஞ்ச தண்ணியோ அல்லது சாப்பாடு வடித்த கஞ்சியோ ஏதாவது ஒன்று போட்டுக்கலாம், இல்லை ரெண்டையும் கலந்து கூட போட்டுக்கலாம். இப்போ இந்த மாதிரி பெரிய பானை நீங்கள் வந்து முக்கணும்னா நான் அதிகமாக தண்ணி தேவைப்படும். அப்படின்றப்ப ரெண்டையும் கலந்து கூட நீங்கள் தண்ணி ஒரு அகண்ட பாத்திரத்தில் வச்சுட்டு இந்த பானை நல்லா முங்குற அளவுக்கு அதை வச்சிடணும். நீங்கள் வந்து இவ்வளோ பெரிய பானைக்கு நம்ம அந்த அளவுக்கு தண்ணி இல்லை அப்படின்னா நீங்கள் என்றைக்கு மாவுக்கு போடுறீங்களோ அந்த அரிசி களைஞ்ச தண்ணியை கூட சேர்த்து, கிரைண்டர் கழுவுன தண்ணி அதை எல்லாமே சேர்த்து கூட இதை பழக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம அந்த புது மண் சட்டியை வந்து பழக்கிறதுக்கு வந்து ஒரு அகண்ட பாத்திரத்தில் அந்த அந்த பானையோ இல்லை நீங்கள் யூஸ் பண்ணுற சட்டியோ வந்து உள்ளே நல்லா ஃபுல்லாக முங்குற மாதிரி ஒரு அகண்ட பாத்திரத்தில் அரிசி களைஞ்ச தண்ணி, அப்புறமா வந்து சாப்பாடு வடித்த கஞ்சி எல்லாத்தையும் ஒன்றா கூட ஊற்றிக்கலாம். பத்தாததுக்கு நீங்கள் தண்ணி கூட இதில் ஆட் பண்ணிவிட்டு அந்த சட்டியை வந்து இதுக்குள்ளார முக்கி வச்சிடலாம். இப்போ எனக்கு இந்த தண்ணி பத்தலை, அதனால் நான் வந்து நார்மல் வாட்டரை இதோடு சேர்த்து நான் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட் டைம் நீங்கள் அந்த தண்ணிக்குள்ளார அந்த சட்டியை முக்கும் போதே சுறுசுறுன்னு சத்தம் வரும் பாருங்கள். இந்த வீடியோவில் உங்களுக்கு சத்தம் கேட்குதான்னு தெரில, பட் சுருன்னு ஒரு சத்தம் வரும். நல்லா எல்லா சைடும் இந்த தண்ணி படுற அளவுக்கு வந்து இந்த பாத்திரத்தை ஒரு தடவை முக்கிட்டு அப்புறமா தேவைப்பட்டுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கூட நல்லா முங்குற அளவு வந்து இந்த தண்ணியிலே நம்ம அந்த சட்டியை போட்டுறணும். எவ்வளோ நாளைக்கு போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு மூணு நாளைக்காவது போடுவேன். அப்போ இந்த தண்ணிலாம் புளிச்சு போயிருமே அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. ஆமாம், புளிச்சு தான் போகும். பட் அதுதான் வந்து இந்த சட்டி வந்து நல்லா ஸ்ட்ராங் ஆக்குறதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். அப்போ தான் உங்களுக்கு நிறைய நாள் அந்த சட்டியை வந்து யூஸ் பண்ண முடியும். அப்புறம் டெய்லி தண்ணி மாற்றணுமான்னா வேண்டாம். நம்ம ஃபஸ்ட்டு என்ன தண்ணி ஊற்றி ஃபுல்லாக முங்க வைக்கிறோமோ அதே தண்ணியை மூணு நாள் வரைக்கும் அப்படியே அந்த தண்ணியிலே இருக்கட்டும். நம்ம தண்ணி மாற்றணுன்ட்டு அவசியம் கிடையாது. இந்த மாதிரி நல்லா முழுகிற மாதிரி ஊற்றி வச்சுருங்க. ஒரு மூணு நாளைக்கு அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் என்ன பண்ணால் நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணிவிட்டு நம்ம வந்து சன்ரைட் பண்ணணும். என்னென்னா நல்லா வெயிலில் வந்து காய வச்சு எடுத்தோன்னா உங்கள் சட்டி வந்து யூஸ் பண்ணுறதுக்கு ரெடி ஆயிரும். இப்போ வந்து நீங்கள் யூஸ் பண்ணுற சட்டி வந்து தாளிப்புக்கு அதிகமாக யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு எண்ணெய் கோட்டிங் கொடுத்துட்டு அதை நம்ம ஹீட் பண்ணிவிட்டு அப்புறமா வந்து பழக்க ஆரம்பிக்கணும். இல்லை ந நார்மலாக நீங்கள் குழம்பு இல்லை காய் வேக வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக நீங்கள் வந்து தாளித்து தனியாக தான் ஆட் பண்ண போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ஸ்டெப்பு தேவையில்லை. ஜஸ்ட்டு ஒரு வாட்டரில் வாஷ் பண்ணிவிட்டு இது பழக்கின பிறகு வா வாஷ் பண்ணிட்டு நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் யூஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். நீங்கள் ரெகுலராகவே வந்து மண் சட்டி யூஸ் பண்ணும்போது சில சமயம் வந்து அடுப்பில் வச்சோன்னே அந்த பழைய குழம்பு ஸ்மெல்லோ இல்லை வந்து எண்ணெய் வந்து இந்த சைட்லேருந்து அப்படியே லீக் ஆக ஆரம்பிக்கும். அந்த மாதிரி ஆச்சு அப்படின்னா நீங்கள் இதே மாதிரி ஒரு வாட்டி சுடு கஞ்சியில் வச்சுட்டு ஒரு நாளுக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் வாஷ் பண்ணி சன்னில் நல்லா வெயிலில் வந்து வச்சு எடுத்தீங்கனாலே அந்த ஸ்மெல்லெல்லாம் போயிடும். ரெகுலராகவே நீங்கள் வந்து நான்வெஜ் யூஸ் பண்ணுற பாத்திரம் அதெல்லாமே கூட நீங்கள் வெயிலில் வச்சு எடுத்துட்டிங்கன்னா அந்த பழைய ஸ்மெல் போயிடும். அடுத்த வாட்டி நீங்கள் சமைக்கும்போது அந்த ஏற்கனவே செஞ்ச குழம்போட வாசனை வந்து உங்களுக்கு வராது. இப்போ நான் வந்து அந்த புது பாத்திரத்தை தண்ணியில் ஊற்றி வச்சது கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், பபுள் பபுளாக உங்களுக்கு வர ஆரம்பிக்குது. ஸோ அது நல்லா வந்து அந்த துளைகளுக்குள்ளார தண்ணி பாஸ் ஆகிறதுனால தான் it's kind of breathing அந்த மாதிரி வந்து உங்களுக்கு பபுள் பபுளாக வரும். இந்த மண் சட்டி வந்து துகள்கள் நல்லா வந்து இருக்கிறதுனால ஏர் பாஸ் ஆகி போகிறதுனால நல்லா சில்லுன்னு இருக்கக்கூடியதுனால வின்டர் டைமில் நம்ம வந்து அதிகமாக வந்து புழங்காத மண் பாத்திரங்கள் என்ன ஆகும் அப்படின்னா இந்த மாதிரி ஸ்பைடர்ஸ்லாம் கூடு, எட்டுக்கால் பூச்சிலாம் வந்து கூடு கட்டுறதுக்கு ரொம்ப சௌரியமாக இருக்கும். நீங்கள் எப்படி தான் வச்சாலும் இந்த மாதிரி வெள்ளை வெள்ளையாக உங்களுக்கு ஃபங்கஸ் மாதிரி வந்திருக்கிறது உங்களுக்கு தெரியும். ஏன்னா அது வந்து அந்த மண் பாத்திரத்தோட இயற்கையாகவே அது குளிர்ச்சியாக இருக்கிறதுனால இந்த மாதிரி ஆகும். இதனால வந்து நீங்கள் சட்டி வந்து கெட்டு போயிடுச்சு, இல்லை நம்ம இது வேறு சட்டி ரீப்ளேஸ் பண்ணுவோம்னு நினைக்க வேண்டாம். இந்த மண் பாத்திரத்துக்கூட இயல்பு. இந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஜென்ரலாக வாஷ் பண்ணிவிட்டு நம்ம வந்து டிஷ்வாஷிங் லிக்விட் யூஸ் பண்ணாமல் லைட்டாக வந்து ஸ்காட்ச் பிரைட்லேயே சாஃப்ட்டு டைப் இருக்குல்ல, அதை வச்சு நம்ம தேய்ச்சி விட்டுட்டு, எந்த லிக்விடும் போடாமல் வெறுமை தேய்ச்சி விட்டுட்டு, அதுக்கப்புறமா நீங்கள் ஒரு தண்ணியில் வந்து அடுப்பில் வச்சு லெமன் போட்டு நீங்கள் கொதிக்க வச்சுருக்கலாம். இல்லை நார்மலாக வெறும் தண்ணி கூட கொதிக்க வச்சுட்டு நல்லா வெயிலில் வச்சு எடுத்தாலே இந்த இஷ்யூ போயிடும். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து இந்த சட்டியை வந்து ரெகுலராக யூஸ் பண்ண ஆரம்பிக்கலாம்.
இந்த சட்டி பார்த்தீங்கன்னா பொதுவாக நான் நான்வெஜ் பண்ணுறதுக்கு தான் யூஸ் பண்ணுவேன். ஸோ எவ்ரி டைம் நம்ம நான்வெஜ் பண்ணதுக்கப்புறமா எப்படி க்ளீன் பண்ணலாம் அப்படின்னா, ஜென்ரலாக வந்து ப்ளைன் ப்ரஷ்ஷில் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு அந்த தண்ணி ஃபில் பண்ணிவிட்டு என்ன பண்ணுவேன்னா, லெமன் போட்டு அந்த தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த தண்ணியை வந்து ஊற்றிட்டு திருப்பி ப்ளைன் ப்ரஷ்ஷில் தேய்ச்சிட்டு வெயிலில் நல்லா காய வச்சோன்னாலே அந்த எண்ணெய் பிசுக்கு எல்லாமே அழுக்கு, அந்த நான்வெஜ் பண்ண வாசனை எல்லாமே போயிடும். இப்போ வந்து நீங்கள் அந்த லெமன் போட்டு கொதிக்க வைக்கிறதுன்றது வந்து ஃப்ரெஷ் லெமன் தான் போடணுன்னு கிடையாது. ஆல்ரெடி வந்து நீங்கள் பன்னீர் போடுறதுக்கு லெமன் யூஸ் பண்ணிங்கன்னா அது தோலை மட்டும் எடுத்து ஃப்ரிட்ஜில் ஒரு பாக்ஸில் போட்டு வச்சிட்டிங்கன்னா அது வந்து கருக்காமலோ இல்லை வந்து ஃபங்கஸ் அட்டாக் இல்லாமலோ ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும் அந்த லெமன்ஸு. ஸோ அந்த தோல் மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணாலே போதும், அந்த பிசுக்கு அந்த நான்வெஜ் பண்ண வாசனை எல்லாமே இந்த சட்டியிலேருந்து போயிடும். இப்போ இதை உள்ளே போட்டுட்டு நம்ம இந்த தண்ணியை நல்லா கொதிக்க வச்சோன்னாலே இந்த இப்போ நீங்கள் வந்து எண்ணெய் ஊற்றி இந்த மண் சட்டியில் யூஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அந்த சைட்லேருந்து அப்படியே அந்த எண்ணெய் பிசுக்கு எல்லாமே வெளியில் வரும். அப்படி வந்துச்சுனாலே வந்து அந்த உள்ளே இருக்கிற ஸ்மெல்லு அந்த எண்ணெய் எல்லாமே வெளியில் வந்துடும். அதுக்கப்புறமா நீங்கள் ஜென்ரல் ப்ரஷ்ஷோ இல்லை அதுக்கப்புறம் இந்த லெமன் போட்டு வெளியில் தேய்ச்சிட்டு வெயிலில் நல்லா காய வச்சாலே அந்த எண்ணெய் பிசுக்கெல்லாம் போயிடும்.
இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. நீங்கள் சைடில் பார்த்தீங்கனாலே நல்லா தெரியுது, அந்த எண்ணெய் பிசுக்கெலாம் வந்து சைடில் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த எண்ணெய் பிசுக்கை எடுக்கிறதுக்கு வந்து நார்மல் ப்ரஷ் வச்சு வெளியில் அப்படியே தொடச்சி எடுத்துடலாம். இல்லைன்னா வந்து நம்ம உள்ளே வேக வச்சுருக்கோம்ல அந்த லெமன் வச்சு வெளியில் தேய்ச்சாலே வந்து அந்த பிசுக்கெல்லாம் போயிடும். அதுக்கப்புறம் ஒரு வாஷ் பண்ணிட்டு வெயிலில் நல்லா காய வச்சா அந்த எண்ணெய் பிசுக்கெல்லாம் போயிடும்.
நீங்கள் வந்து உங்கள் சட்டி ரொம்ப பழசாயிருச்சு, நான் எவ்வளோ தான் வந்து தண்ணியில் போட்டு ஹீட் பண்ணி எடுத்தாலும் அந்த எண்ணெய் பிசுக்கு வெளியே வந்தாலும் கூட எனக்கு ஸ்மெல்லு ரொம்ப பழைய எண்ணெய் சிக்கு ஸ்மெல் அடிக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணீங்க, இல்லைன்னா கிராக் விழுந்து நீங்கள் வந்து ஹீட் பண்ணும் போதே அடியில் வந்து கருப்பாக க்ரீஸ் மாதிரி கசிய ஆரம்பிக்கும். அது ரொம்ப அதிகமாக கசிய ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா வந்து இல்லை உடையிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அந்த சட்டியை உடனே தூக்கி போடணும் க கிடையாது.
நீங்கள் வந்து வேறு ஏதாவது ஒரு விஷயத்துக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் மண் நிரப்பி வெந்தயக்கீரை மட்டுமே போட்டுக்கலாம். இல்லைன்னா வந்து புதினாவோ இல்லை சின்ன சின்ன செடிகள், டேபிள் ரோஸோ அந்த மாதிரி சின்ன பூச்செடிகள் கூட வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் வந்து சாம்பிராணி புகை போடுவீங்க அப்படின்னா, வீட்டில் வந்து சாம்பிராணி புகை போடுறீங்கன்னா, நாங்கள் யூஸ்வலாக என்ன பண்ணுவோன்னா தேங்காய் தொட்டி அதெல்லாம் போட்டு சாம்பிராணி போடுவோம் வீட்டுக்கு. ஸோ அந்த மாதிரி நீங்கள் போடுறதுக்கு கூட நீங்கள் இந்த சட்டியை யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வாங்குகிற மண் சட்டி வந்து என்றைக்குமே வீண் போகாது. நான் அதோட யூசேஜ் பார்த்திங்கன்னா நிறையவே இருக்குது. மற்ற பாத்திரங்களுக்கு நம்ம போடுற காசை விட வந்து மண் சட்டியில் போடுறது என்னை பொறுத்த வரைக்கும் ஒர்த்து. ஏன்னா வந்து ஹெல்த் பெனிஃபிட்ஸும் உங்களுக்கு நிறைய இருக்குது. நம்ம ப்ராப்பராக நம்ம யூஸ் பண்ண கற்றுக்கிட்டோம் அப்படின்னா அதோடய லைஃப் டைம் கண்டிப்பாக ஜாஸ்தி. இப்போ நான் இந்த பாத்திரம்லாம் பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டியோ ஒன் எயிட்டியோ அப்படி தான் நான் இந்த இந்த சட்டி வாங்கினேன் ஒரு செவன் இயர்ஸ்க்கு முன்னாடி. ஆனால் இது இது வரைக்கும் எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஸோ நம்ம வந்து எப்படி இதை யூஸ் பண்ணிக்கிறோம், நம்ம எப்படி மெயின்டைன் பண்ணுறோமோ அதை பொறுத்து தான் அது லைஃப் டைமு. நீங்கள் வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஷேப்பு, உங்களுக்கு என்னென்ன ஐட்டம் செய்வீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மண் சட்டி வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் ரெகுலராக. நான் மெயினாக இந்த மாதிரி உள்ளே கொத்தி விட்டுருக்க பாத்திரம் கீரை கடையிறதுக்கு தான் மெயினாக யூஸ் பண்ணுவேன். அதுக்கு நான் என்ன பண்ணுவேன்னா, ஃபஸ்ட்டு கீரையை வேக வைக்கிறதுக்கு இதில் யூஸ் பண்ணிவிட்டு தாளிப்பு வந்து தனியாக வேறு சட்டியில் பண்ணி அதை ஆட் பண்ணி அப்புறமா தான் மற்ற போட்டு கடைவேன். அதனாலே எனக்கு இது வந்து இந்த சட்டி வந்து நிறைய நாள் வந்துச்சு. நீங்கள் வந்து எப்போதுமே அடுப்பில் அந்த சட்டியை வைக்கும் போதே டக்குன்னு ஹை ஃப்ளேமில் வந்து அந்த சட்டியை வைக்காதீங்க. அப்போ வந்து நிறைய புகை வரும், அந்த மாதிரி மண் வாசனை மாதிரி வரும். முதல்ல லோ ஹீட்டில் ஆரம்பிச்சுட்டு நீங்கள் போடுறது கொஞ்சம் கொதிக்க ஆரம்பித்த பிறகு நீங்கள் ஹை ஹீட்டுக்கு மாற்றிக்கலாம். அதே நேரம் நீங்கள் சாதம் வடிக்கிறீங்க இல்லை மீன் குழம்பு செய்கிறீங்க அப்படின்னா அது வந்து முக்கால் பதத்தில் இருக்கும் போதே நீங்கள் சாப்பாடெலாம் ஆஃப் பண்ணிடுங்க. ஏன்னா மண் சட்டியில் வந்து ரொம்ப நேரம் அந்த ஹீட்டு ரீட்டைன் ஆகிறப்போ அது வந்து உள்ளே போட்டிருக்கிறது வெந்துக்கிட்டே தான் இருக்கும். நீங்கள் சாப்பாடு வந்து நல்லா வேகிற வரைக்கும் அதில் வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வடித்து தண்ணி வடித்தாலும் கூட அந்த சாப்பாடு குழஞ்சி போயிடும். ஏன்னா மண் சட்டியில் ரொம்ப நேரத்துக்கு அந்த ஹீட் இருக்கும். ஸோ முக்கால் பதம் நீங்கள் சாப்பாடு வெந்தோடனே நீங்கள் ஆஃப் பண்ணிங்க அப்படின்னா கரெக்டான பதத்துக்கு கொஞ்சம் நேரம் கழித்து நீங்கள் தண்ணி வடித்த பிறகு கொஞ்சம் நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா கரெக்டான பதத்துக்கு சாப்பாடு வெந்திருக்கும். அதே மாதிரி தான் நீங்கள் குழம்பு வைக்கிறதுக்கோ மீன் குழம்பு வைக்கிறதுக்கோ அப்படி தான். நீங்கள் வந்து எப்போதும் நார்மல் பாத்திரத்தில் வைக்கிற டைமிங்ஸை விட இது வந்து சீக்கிரமாகவே ஆகிடும். ஏன்னா டக்குன்னு சூடாகிடுது. அந்த சூடு வந்து ரொம்ப நேரம் ரீட்டைன் ஆகிறதுனால நம்ம நம்ம சமைக்கிற பொருட்கள் வந்து டக்குன்னே குக் ஆகிடும். அதனால கேஸ் செலவுன்னு பார்த்தீங்கன்னா மண் சட்டி யூஸ் பண்ணும்போது கம்மியாக தான் ஆகுது.
ஒன்லி திங் வந்து டெய்லி சூடு பண்ணி அலசுறதுக்கு சோம்பேறித்தனமாக இருக்கும்னு நினைப்பீங்க. அது வந்து நீங்கள் ரெகுலராக பண்ணும்போது அது பழகிடும். ஏன்னா நீங்கள் வந்து தாளிக்காமல் யூஸ் பண்ணுற பாத்திரம், இப்போ இந்த மாதிரி வேக காய் வேக மட்டும்தான் வச்சு எடுக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் எந்த வித லிக்விடும் போடாமல் வெறும் ப்ரஷ் வச்சே இந்த ஸ்பாஞ்ச் வச்சே வந்து நீங்கள் வாஷ் பண்ணிவிட்டு அதில் தேங்காய் நாரோ வச்சு வாஷ் பண்ணிவிட்டு வெயிலில் காய வச்சு எடுத்துட்டிங்கன்னா போதும். இல்லை நீங்கள் வந்து எண்ணெய் ஊற்றி தாளிக்கிற பாத்திரமாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து சாம்பல் பொடி போட்டோ இல்லை லெமன் போட்டோ நீங்கள் கழுவிட்டு வெயிலில் காய வச்சு எடுத்திங்கனாலே போதுமானது. இல்லைன்னா நீங்கள் வந்து ஏதாவது லிக்விட் டைப்பில் நான் தேய்ச்சே ஆகணும், எண்ணெய் பிசு பிசுன்னு இருக்குது அப்படின்னா இந்த சேனல்லே வந்து டிஷ்வாஷிங் லிக்விட் லெமன் வச்சு எப்படி யூஸ் பண்ணுறது, எப்படி தயாரிக்கிறது அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அது பார்த்தீங்க அப்படின்னா அதில் எந்த வித கெமிக்கலும் இருக்காது. ஸோ அந்த மாதிரி நீங்கள் ஹோம்மேட் டிஷ்வாஷிங் லிக்விட் வச்சுருந்தீங்க அப்படின்னா அதை போட்டு கூட நீங்கள் தேய்ச்சி யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து தண்ணி குடிக்கிறதுக்கு வந்து மண்பானை யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா வந்து அதை இப்போ இனிஷியலாக பழக்கிறதுக்கு நீங்கள் அதே மாதிரி அரிசி களைஞ்ச தண்ணியில் பழக்கிட்டு நம்ம ஹீட் பண்ணணுன்ட்டுலாம் அவசியம் கிடையாது. நார்மல் வாட்டரை ஊற்றி வச்சு ஒரு ரெண்டு நாளைக்கு வந்து இந்த மாதிரி தண்ணி வெளியில் சொட்டுற அளவுக்கு விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் குடிக்கிற தண்ணியை அதில் ஊற்றி வச்சுக்கலாம். இப்போ வந்து இது வந்து சில்லுன்னு எப்படி இருக்கும்னா இந்த வெளியிலேருந்து தண்ணி சொட்டுறதுனால தான் வந்து ஏர் வெளியில் இருக்கிற ஏர் உள்ளே போகிறதுனால மண்பானையில் இருக்கிற தண்ணி வந்து சில்லுன்னே இருக்குது. ஸோ எப்போவுமே ட்ரிப் ஆகிட்டே இருக்கிறதுனால நீங்கள் வந்து அடியில் ஒரு பிளேட்டோ இல்லைன்னா வந்து மணல் போட்டோ ஒரு பாத்திரத்தில் மணல் போட்டு அது மேலே இந்த மண்பானையை வச்சிங்கன்னா எப்போதுமே அந்த சில்னஸ் வந்து மெயின்டைன் ஆகிட்டே இருக்கும். இந்த தண்ணியை வந்து நீங்கள் ஃபுல்லாகிடுச்சுன்னா மாற்றிக்கிட்டே இருக்கணும். இப்போ புதுசாக வாங்குகிற பானை வந்து விரிசல் இல்லாமல் இருக்கா அப்படின்னு செக் பண்ணுறதுக்கு முதல்ல அதிகமாக இது வந்து நார்மலாக ட்ரிப் ஆகிறதுக்கும் கீறல் விழுந்து எவ்வளோ சீக்கிரமாக தண்ணி வர்றதுக்கும் நல்லா டிஃப்ரென்ஸ் இருக்குது. ரொம்ப சீக்கிரமாக தண்ணி டக்குன்னு வெளியில் வந்துச்சுன்னா பானையில் ஓட்டை இருக்குதுன்னு அர்த்தம். அப்படி இல்லை ஒரு சும்மா கொஞ்சம் நேரம் ஆகுது. இந்த இப்போ எனக்கெலாம் பார்த்திங்கன்னா ரெகுலராக இந்த பானை யூஸ் பண்ணிகிட்ருக்குறோம். இந்த தண்ணி வந்து இந்த தட்டில் இருக்கிற தண்ணி ஃபுல்லாகிறதுக்கு எனக்கு ஒரு த்ரீ டேஸாவது ஆகும். அந்த அளவுக்கு தான் அந்த ஸ்லோ ட்ரிப்பிங் இருக்கும். அப்படி நீங்கள் பார்த்து இந்த பானை வந்து ஒழுங்காக இருக்கா இல்லையான்றதை வந்து அந்த தண்ணி லீக் ஆகிறத வச்சு நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஸோ இந்த தண்ணி ஊற்றுற பானையை மெயின்டைன் பண்ணுறது எப்படி அப்படின்னீங்கன்னா, நீங்கள் நெக்ஸ்ட்டு டைம் அந்த தண்ணி ரீஃபில் பண்ணும்போது ஒரு அலசுவீங்கள்ல, அலசிட்டு நீங்கள் வந்து ஒரு தாட்டி ஒரு வீக்லி ஒன்ஸோ இல்லை டென் டேஸ் ஒன்ஸோ ஒன்ஸோ வெயிலில் வச்சு எடுத்துட்டிங்க அப்படின்னா அந்த பாத்திரம் வந்து சுத்தமாகிடும். அதுக்கப்புறமா நீங்கள் திருப்பி தண்ணி ரீஃபில் பண்ணி வச்சுக்கலாம்.
இப்போ இந்த பா இந்த மண் சட்டி வந்து ஊற வச்சு மூணு நாள் ஆயிடுச்சு. இப்போ நான் இதை வந்து எடுத்து நார்மல் வாட்டரில் அலசிட்டு வெயிலில் காய வைக்க போகிறேன்.
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த மண் சட்டியை வந்து குழம்பு குழம்பு வைக்கவோ இல்லை காய் வேக வைக்க மட்டும்தான் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நல்லா இந்த சட்டியை காய வச்ச பிறகு ஒரு வாட்டி தண்ணி கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ரெகுலராக செ யூஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். இல்லை நீங்கள் இதை வந்து எண்ணெய் ஊற்றி தாளிக்கிறதுக்கு யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா எண்ணெய் ஒரு வாட்டி இதில் கோட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து லோ ஃப்ளேமில் ஹீட் பண்ண பிறகு நீங்கள் வந்து அதுக்கப்புறம் தாளிப்புக்கு யூஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் எண்ணெய் கோட் பண்ணி அடுப்பில் வைக்கும் போது அந்த எண்ணெய்லாம் உள்ளே உரியிற மாதிரி இருக்கும். கொஞ்ச நேரத்தில் ட்ரை ஆகுறதை நீங்கள் நோட் பண்ணலாம். ஃபஸ்ட் டைமாக யூஸ் பண்ணுறப்ப மட்டும்தான் இந்த மாதிரி ஃபாலோ பண்ணுவோம். அதுக்கப்புறம் நீங்கள் ரெகுலராக தாளிச்சிட்டு ஏற்கனவே நான் எப்படி சீசனிங் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் சொன்னேன், அதை நீங்கள் ஃபாலோ பண்ணாங்கனாலே மண் சட்டியை நீங்கள் ரொம்ப நாளைக்கு யூஸ் பண்ணலாம். இந்த வீடியோ ரொம்ப பெரிய வீடியோ தான், ஆனால் இந்த நான் சொன்ன குறிப்புகள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.